அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஹாங்காங்கில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த தீ விபத்தில் நான்கு பேர் பலியாகியிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமாரன். வணக்கம் ராஜகுமாரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்கள்.
ஹாங்காங்கில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் ஏற்பட்ட பயங்கரமான தீ விபத்திலே ஏறக்குறைய முப்பத்தி ஒரு மாடிகள் கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்டடத்திலே தீ கொழுந்துவிட்டு எரிந்திருக்கின்றது. இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு மேலாக இந்த தீ விபத்து ஏற்பட்டிருப்பதாக ஹாங்காங்கிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. அடுக்குமாடி குடியிருப்புகளை பொறுத்தவரை கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் அந்த பகுதியில் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த பயங்கரமான தீ விபத்திலே நான்கு பேர் உடல் எரிந்து கருகி பலியாகி இருக்கின்றார்கள் என்ற ஒரு தகவலையும் ஹாங்காங்கிலிருந்து தெரிவித்திருக்கின்றார்கள். ஹாங்காங்கினுடைய புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகளில் தான் இந்த மிகப்பெரிய அளவிலான தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. அதன் குறிப்பாக கட்டுமான பணிக்கு பயன்படுத்தப்படக்கூடிய மூங்கில் சாரங்கள் அந்த பகுதியில் நிறைய இருந்ததாகவும் அவற்றில் பற்றிய தீ தான் இவ்வளவு பெரிய தீ விபத்து சம்பவமாக மாறியிருப்பதாகவும் செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. ஹாங்காங்கை பொறுத்தவரை அங்கு குறுகிய நிலப்பகுதி என்பதன் காரணமாக கட்டுமான பணிகள் உயரமாக அமைக்கப்படும். எனவேதான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது மாடி உயரம் கொண்ட ஒரு கட்டடமாக இருக்கக்கூடிய புறநகர் பகுதியின் கட்டடத்திலே இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. தீ விபத்திலே ஏராளமானவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. தீ விபத்து ஏற்பட்டவுடன் அதற்குரிய அந்த அலாரம் அடித்ததன் காரணமாக அங்கிருந்து பொதுமக்கள் அபாயகரமான அந்த சூழ்நிலையை உணர்ந்து ஓடத் தொடங்கி இருக்கின்றார்கள். இதன் காரணமாகவும் ஒரு சில காயங்கள் பதிவாகியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக இந்த தீ விபத்து சம்பவத்திலே நான்கு பேர் பலியாகி இருக்கின்றார்கள். முப்பத்தி ஒரு மாடிகள் கொண்ட கட்டடத்திலே மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. அங்கு பற்றிய தீயானது அணைக்கப்பட்டிருக்கின்றது என்றாலும் இந்த உயிரிழப்பினுடைய எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடுமோ என்ற ஒரு அச்சம் எழுந்துள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.